ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 23, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் எதை கேட்டாலும் அளிக்கும் தெய்வீக கற்பகத் தருவை போன்றவன். ஆனால் நீங்கள் மரத்தின் அருகில் சென்று உங்களுக்கு தேவையானதை கேட்க வேண்டும். நாத்திகன் என்பவன் மரத்திலிருந்து விலகி வெகு தொலைவில் இருப்பவன். அருகில் வருபவனே ஆத்திகன். அதுதான் வித்தியாசம். மரம் எந்த வித்தியாசத்தையும் பாராட்டுவதில்லை. அது அனைவருக்கும் வரங்களை கொடுக்கிறது. இறைவனை நீங்கள் அறியவில்லை, போற்றவில்லை என்பதற்காக அவன் தண்டிக்கவோ பழி தீர்க்கவோ மாட்டான். அவனை மகிழ்விப்பதற்கென்றே சிறப்பான ஆராதனை என்று எதுவும் இல்லை. நீங்கள் காது கொடுத்து கேட்டால் ஒவ்வொரு ஒலியிலும் இறைவனுடைய சாநித்தியத்தை உரைக்கும் ஓம் என்பதை நீங்கள் கேட்க முடியும். பஞ்சபூதங்களும் ஓம் எனும் ஒலியை எழுப்புகின்றன. ஓம் என்பது எங்கும் நிறைந்துள்ள இறைவனின் சின்னம் என்பதை உணர்த்துவதற்காகவே கோவிலில் மணி உள்ளது. ஓம் என்று மணி ஒலிக்கும் போது உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகம் தட்டி எழுப்பப்பட்டு இறைவனுடைய சாநித்தியத்தை நீங்கள் உணர்வீர்கள். கோவிலில் உள்ள சன்னதியின் முன் அடிக்கப்படும் மணியின் அர்த்தம் இதுதான். அச்சமின்றி ஆண்டவனை அணுகும் உரிமையையும் உங்கள் பாரம்பரியத்தை அடையும் உரிமையையும் கேட்டு பெறுங்கள். நீங்கள் இறைவனை அணுகும் போது அவனை போற்றி புகழ்ந்தாக வேண்டும் என்று தோன்றாத அளவுக்கு நீங்கள் அவனிடம் சுதந்திரமாக உணர வேண்டும். போற்றி புகழ்வது என்பது நெருக்கமின்மை மற்றும் அச்சத்தின் அடையாளமாகும். தெய்வீக அருளுரை, மார்ச் 25, 1958. நமக்கு உதவக்கூடிய ஆற்றல் பெற்ற அன்பு தோழனாக இறைவனை அணுகினால் மட்டுமே நமது விருப்பங்கள் நிறைவேறும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.